கர்த்தரை நம்பினவன் என்றென்றும் செழித்திருப்பான். கர்த்தரை நம்பினவன் என்றென்றும் பாக்கியவான். கர்த்தரை நம்பினவன் என்றென்றும் செழித்திருப்பான். கர்த்தரை நம்பினவன் என்றென்றும் பாக்கியவான். அவன் சோர்ந்து போவதில்லை, அவன் வெட்கம் அடைவதில்லை. அவன் சோர்ந்து போவதில்லை, அவன் வெட்கம் அடைவதில்லை. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் சொல்வதெல்லாம் நடக்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் சொல்வதெல்லாம் நடக்கும். கர்த்தரை நம்பினவன் என்றென்றும் செழித்திருப்பான். கர்த்தரை நம்பினவன் என்றென்றும் பாக்கியவான். கர்த்தரை நம்பினவன் என்றென்றும் பாக்கியவான்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ஐந்தாம் வசனம். உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இந்த இடத்துல மூன்று காரியங்கள் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். ரட்சிப்பின் கேடகம் அப்படின்னா அது ஒரு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பை நீங்கள் எனக்கு தந்தீங்க. உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உங்கள் வலதுகரம் என்னை தாங்குகிறது. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். உம்முடைய இரக்கம், காருண்யம்னா என்னதுன்னா தயவு, இரக்கம். உம்முடைய தயவும் இரக்கமும் என்னை பெரியவனாக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தில் சொல்கிறாரு. அதுக்கு முந்தின வசனத்தில் கூட சொல்லுவார், வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார். வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு பழக்கி யுத்தத்துக்கு கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார் அப்படின்னா தாவீது ஒரு யுத்த வீரன். அதனால தான் அவர் தாவீது நிறைய யுத்தம் செய்திருப்பார். அதனால தான் ஆண்டவர் சொல்லிடுவார், நீ நிறைய யுத்தம் செய்ததுனால நீ எனக்கு ஆலயத்தை கட்ட முடியாது அப்படின்ற, கைகள் கரைப்பட்டு இருக்கு ரத்தத்தால், அதனால் எனக்கு நீ ஆலயம் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு சாலமோனை தான் கட்ட வைப்பார். ஆனால் அதுக்குள்ளே எல்லா பொருட்களையும் இவர் சவதரித்து வைப்பார். வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு பழக்க வைக்கும். வெண்கல வில்லு கூட இவருடைய கையில் மு முறிஞ்சிருமா, அந்த அளவுக்கு இவருடைய கை வந்து பலனான ஒரு கை, யுத்தத்துக்கு பழக்கப்பட்ட கையாக இருந்தது. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவர் இசைக்கருவிகளை வாசிப்பார்ல, அதுவும் என்னதான் யுத்தம் தான்.
யுத்தத்துக்கு, அதாவது நம்ம துதிக்கிறதே ஒரு யுத்தம்தான். எரிகோ கோட்டையை எப்படி வீழ்த்தினாங்க? துதியினால தான். அதுபோல் நம்ம துதிக்கும்போது அந்த துதி வந்து யுத்தத்தை செய்கிற ஒரு காரியம். ஆவிக்குரிய யுத்தம் துதியினால தான் என்ன செய்து நடக்குது. இப்போ சங்கீதத்தில் கூட நூற்றி நாற்பத்தி நாலு நினைக்கிறேன், என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் பழவிக்கிற பழக்குவிக்கிற என் தேவனாகிய கர்த்தருக்கு சோஸ்திரம்னு தாவீதுராஜ் தான் சொல்லியிருப்பார். ஆண்டவர் எனக்கு அதை எப்படி விளக்கி காட்டினார்னா, கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்துக்கும். அப்போ நம்ம அந்த கைகளையும் விரல்களையும் வச்சு, கைகளை வச்சு ட்ரம் அடிக்கிறாங்க, விரலை வச்சு கீபோர்டு போடுறாங்களா, இதெல்லாம் யுத்தம். இந்த யுத்தம் வந்து சத்துருவை மேற்கொள்ளும் யுத்தம், துதியினால் சத்துருவை மேற்கொள்ளும் யுத்தம். அந்த யுத்தத்தை செய்ய ஆண்டவர் பழக்குவிக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை ஆண்டவர் எனக்கு அப்படி காட்டினார். உடனே நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவர் எனக்கு இந்த கீபோர்டு போடுறதுக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே அப்படின்னு. கொஞ்ச நாள் படித்தேன், திருப்பி வந்து அது அப்படியே என்ன செய்யிடுச்சு, மறந்துடுச்சு. ஆனால் அதனுடைய இந்த ஞானம் எனக்கு ரொம்ப இல்லாதனால அதை படிக்க முடியலை. ஆனால் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டுகிட்டு இருக்கேன், ஆண்டவரே எனக்கு இந்த கீபோர்டு போடுறதுக்கு ஞானம் தாங்க அப்படின்ட்டு. அப்படி வந்து ஆண்டவர் வந்து அந்த விரல்களை யுத்தத்துக்கு கைகளை போருக்கு படிப்பிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்னா, சத்துருவை மேற்கொள்ளும் அந்த துதியை நம்முடைய கைகளில் அந்த சங்கீதங்களை வாசிக்கும் போது கொடுக்குறாரு. அதான் நம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். அதோட ரட்சிப்பின் கேடகம் அது ஒரு பாதுகாப்பு, அதையும் எனக்கு தந்திருக்கீங்க. உங்கள் வலதுகரம் என்னை தாங்குகிறது. ஆண்டவர் நம்மை வலதுகரத்தால் என்ன செய்றாராம், தாங்கி கொள்ளுகிறாராம். உமது இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது, உமது வலதுகரம் என்னை தா அணைத்து கொள்கிறது அப்படின்னு சொல்லி உன்னத பாட்டில் ஒரு வசனம் இருக்குது. அப்படின்னா அவ்வளோ ஒரு அன்பு. இடது கையினால் தலையை தாங்கிக்கிறாரு, வலது கையினால் அணைச்சி கொள்கிறாரு. இது வந்து எப்படி சொல்லப்படுதுன்னா, ஒரு கணவன் மனைவி உள்ள ஒரு உறவு. இப்போ அதே போல தான் நம்முடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து நாம் துன்பப்படும் போது, வேதனைப்படும் போது, நம்ம நம்மளுக்கு யாருமே ஆறுதல் கொடுக்க முடியாத நேரத்தில் அவர் நம்மை அணைத்து நமக்கு ஆறுதல் கொடுக்கிறாரே, அதைத்தான் அந்த காரியம் சொல்லுது. அதே போல் நமது வலதுகரம் என்னை தாங்குகிறது. அவருடைய வலதுகரம் நம்மை தாங்குகிறது, கீழே விழும்போது தாங்குகிறது, நாம் சோர்ந்து விடாதபடி தாங்குகிறது. எந்த சூழ்நிலையிலையும் அவருடைய வலதுகரம் நம்மை தாங்குகிறது. உடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். உடைய காருண்யம்னா உடைய இரக்கம், இரக்கம் என்னை பெரியவனாக்கும். அப்போது அந்த காருண்யம்னா அவருடைய இரக்கத்தினால தான் நம்ம பெரியவனாக மாற முடியுது. பெரியவனா என்ன, வளர்த்தியாக இருக்குது இல்லை, மற்றவங்க முத்த மத்தியில் ஆண்டவர் நம்மை கனப்படுத்துவது தான் பெரியவனாக்குகிறது. அந்த அளவுக்கு ஆண்டவருடைய கிருபை, காருண்யம், இரக்கம் நம்ம மேலே இருக்கிறதுனால தான் அது முடியுது. அவருடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இந்த வசனத்தை கூட எனக்கு ஒரு ஒரு இடத்துல ஆண்டவர் தந்திருந்தார். அந்த அந்த வருஷத்தை ஆண்டவருடைய பாத்திரம் ஒப்பு கூட ஜெபிச்சுட்டே இருந்தேன். வார முதல் முதல் நாளில், வருஷத்தின் முதல் நாளில். அப்போ ஆண்டவர் அதே அந்த வார்த்தையின்படியே உடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் அப்படின்னு சொன்ன வார்த்தையின்படியே அவருடைய காருண்யத்தினால என்ன செஞ்சார், பெரியவனாக்குனார். அவருடைய இரக்கத்தினால ப்ரொமோஷன் கிடைக்க செய்தார். மற்றவர் மற்றவர்கள் தலையை உயர்த்தினார். இது வந்து ஏன்னா இது நடக்காது, இது கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய மக்கள் மத்தியில் நமக்கு ஆண்டவர் கிடைக்கும்படியாக நடக்கும்படியாக செய்வார். சூழ்நிலைகளை மாற்றுவார். மற்றவங்க இவங்க இவங்க இவ்வளோதான், இதோட முடிஞ்சுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் அதை தொடங்கி வைத்து நம்மை வாழ வைக்கிற ஆண்டவர். நம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இப்படிப்பட்ட பெரிய கிருபையை இந்த சங்கீதக்காரனுக்கு கொடுத்தாரு, நமக்கும் தர வல்லவராக இருக்கிறார். நாம் அவரை பற்றி பிடித்துக்கொள்ள அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். அவருடைய வார்த்தையின்படியே நம்மை நடத்துவார். நம்முடைய வார்த்தையின்படியே என்னை நடத்தி மகிமையிலே என்னை ஏற்றுக்கொள்வீர் அப்படின்னு வசனம் இருக்குது. அதே மாதிரி மகிமையாக நம்மை நடத்தும் கர்த்தர் நம்மோடு இருப்பதனால், அவர் வலதுகரம் நம்மை தாங்குகிறதுனால, அவருடைய ரட்சிப்பின் கேடகத்தை நமக்கு தந்திருக்கிறதுனால, அவருடைய காருண்யம் நம்மை பெரியவா ஆக்குறதுனால நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவரையே சார்ந்து கொள்ளுவோம். ஆமென். ரட்சிப்பின் கேடயம் எனக்கு தந்தீர், என்னாலும் தாங்கி கொண்டீ, என்னாலும் தாங்கி கொண்டீ ஐயா சோஸ்திரம், இசையா சோஸ்திரம், ஐயா சோஸ்திரம், இசையா சோஸ்திரம். அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ எங்கள் ரட்சிப்பின் கேடகத்தை தந்து எங்களை தாங்கி கொண்டீரே, உம்முடைய காருண்யம் எங்களை பெரியவன் ஆக்கியதே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமென்.